அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்குறோம். எமினி யகூதிகள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து. இஸ்ரேல் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக எமினி யகூதிகள் மீது அதுக்கான பதிலடிகள் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஏர்ஸ்ட்ரைக் மேலே நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கான முழு பதிவுகள் நிறைய இடங்கள் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. அப்படி எமினி யகூதிகள் அவசர ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்க. அப்புறம் உக்ரைனில் இருக்கக்கூடிய தகவல், உக்ரைனில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கான ஒரு ட்ரோன் அட்டாக் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. சூடானில் பெரிய தாக்குதல். இன்றைக்கி வந்து ஒரு கலவர பூமிக்குள்ளே தான் போக போகிறோம். நிறைய கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. மிகப்பெரிய கலவர பூமிக்குள்ளே தான் நுழைய போகிறோம் நம்ம. அதற்கு முன்பு இன்னொரு தகவலை ரொம்ப ஆவலாக இருக்கேன், இன்ட்ரொடக்ஷன் முன்னாடியே சொல்லிடலான் இருக்கேன். இந்த ஃப்ரைட் ரிச்மேன் யாருங்க? ஜெர்மனியினுடைய வருங்கால சான்சலர். எப்போ எலெக்ஷன் நடந்தது? பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் நடந்தது. இன்ன வரைக்குமே சான்சலரை தேர்ந்தெடுக்கல. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு சிடியு சிஎஸ்யு இரண்டு கட்சிகளை இணைந்து ஆட்சி அமைக்கிறோன்ற மாதிரி உரிமை கோர்றாங்க ஃப்ரைட் ரிச்மேன் அவர்கள். ஒரே ஒரு கட்சி மட்டும் தான் எஸ்பிடியும் வந்து நான் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறேன்றாங்க. ஏஎஃப்டி மட்டும் தான் வெளியில் நிற்கிறாங்க. தமிழ்நாட்டு லெவலில் சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் எப்படி இதை ஈஸியாக புரிஞ்சுக்கலான்னா, பிஜேபி மட்டும் தனித்து நிற்கிற மாதிரி மீதி அனைத்து கட்சியும் ஏடிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே டிவிகே இவங்கெல்லாம் இணைந்து அவருக்கு ஆட்சி அதிகாரம் ஆட்சியில் வந்து உட்கார்ற மாதிரி அப்படின்னா நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஜெர்மனியில். ஐயா, இந்த ஜ ஃப்ரைட் ரிச்மேன் அவரோட வசனம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதனால் பாதிக்கப்பட்டவங்க நீங்களும் நானும் தான். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கான வசனம். ஏலே கொடுங்களே, உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுங்களே, எவ்வளோ நாளும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. திடீர்னு இன்னும் ஏன் ஆயுதங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் லெப்பார்டு டேங்கை நான் கொடுக்குறேன்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட வசனம். இவர் வசனத்தை கேட்டு கேட்டு டயர்ட் ஆகிட்டு ஒரு தடவை இடையில நானும் டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டேன், ஐயா இங்கே தமிழ்நாடு மற்ற இடமா இருந்தா இந்தியாவில் இருந்தா இந்நேரம் ஆளுங்களை கடத்தி கொண்டு போயிட்டாவது ஆட்சியில் உட்காந்துருப்பாங்க, நீங்கள் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க, உங்களுக்கு டேஞ்சர் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் ஒரு நாள் இடையில சொல்லியிருந்தேன். அது ஒரு சிரிப்பு வகையில் ஒரு நக்கலாக கூட சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கு அதே அளவுக்கு நிகழ்வு நடந்து விட்டது ஐயா. ஏனென்றால் இவரை வந்து அடுத்த சான்சலராக வரலாமா அப்படின்னு ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. ஓட்டெடுப்பில் அவர் பெரும்பான்மை பெறலை. முந்நூற்றி பத்து பேர் ஆம் என்றும் முந்நூற்றி ஏழு பேர் வேண்டாம் என்றும் மூணு பேர் வந்து ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்னு லீவ் லீவ் லெட்டரை கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா பாதி கூட மெஜாரிட்டி வராதவர் எப்படி சான்சலராக நிற்பார்? அதனால் மனுஷன் கண்ணீர் வடித்து வடித்து அழுகுறாரு அந்த இடத்துல. ஐயா, இதை நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டு, நீங்கள் எப்போ நீங்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்து ஆச்சா போச்சா ஹோச்சோ நீங்களோ அன்னைக்கே ஜெர்மனி வந்து அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடுகள், அது ரஷ்யாவுக்கு எதிரான மிக பயங்கரமான நிலைப்பாடுகள், இது எல்லாமே வந்து கடைசியில் சான்சலராக கூட வர முடியாமல் போயிடுச்சு.
ரொம்ப கடினமாக இருக்குது. ஏஎஃப்டி வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அலைஸ் வைடல் அவர்கள் அலைஸ் வைடல் அவர்கள் யார் அப்படின்னா, அவங்க இப்போ சமீபத்தில் முந்தா நேற்று கூட ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, இந்த கட்சிக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. கடைசியில் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சா. இன்னொன்று, இதே ஐரோப்பாவில் ரொமானியா ரொமானியா வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணுன்ற பேரில் ஒரு சில கேண்டிடேட் வரக்கூடாதுன்னு பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் இவங்க யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் வந்தாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துட்டு பிரைம் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணிட்டார். இதுக்கப்புறம் நம்ம என்ன தடுத்தாலும் ரஷ்யா ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் வருவாங்க, அதனால் இதுக்கப்புறம் அந்த பதவியில் இருந்தால் என்ன இல்லைனா என்னன்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு ஐரோப்பாவில். வாங்க இன்னைக்கு வச்சு செய்யலாம் வீடியோக்குள்ளார. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு மொதல் ஒரு பதிவுங்க, ரொம்ப சீரியஸாக உள்ளே வருவீங்க. ஏன்னா நம்ம போர்க்களத்துக்குள்ளே போகிறோம். போர்க்களத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், அதாவது ஆண்களுக்கு எந்த இடத்துலையும் நிம்மதி இல்லை அப்படின்றதுல இன்னொரு ஒரு ப்ரூஃபுமே கூட. ஐயா உங்கள் டென்ஷனை கொட்டுற கொட்டுற இடமா இது? ஒரு மனுஷன் நிம்மதியாக கக்கா கூட போக முடியலன்ற ஒரு வருத்தம். இந்த இடத்துல நான் வீடியோ பதிவாக அட்டாச் பண்ணுறேன், பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பதிவும் பார்த்துக்கோங்க. வீடியோ பதிவு பார்த்துட்டிங்களா? இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிம்மதி இல்லையா? நிம்மதி இல்லை. எங்கள் வீட்டுக்குள்ளும் நிம்மதி இல்லை, வெளியில் நிம்மதி இல்லை, கக்கா போகிற இடத்துல கூட நிம்மதி இல்லை என்ற வருத்தத்துடன் இந்த பதிவை நான் தொடங்க விரும்புகிறேன். ஏங்க நான் ஒரு காமெடிக்காக சொல்கிறது, நீங்கள் உள்ள அர்த்தத்தில் எதேதோ புரிஞ்சுக்காதீங்க. கடைசியில் என்ன கொண்டு வந்து கம்பேர் பண்ணிடாதீங்க. ஏதோ அரைக்குறையாக மூணு வேளை சாப்பாடு கிடச்சிட்டு இருக்கு எனக்கு, சரிங்களா? அதனால் வேற எங்கேயும் நீங்கள் கம்பேர் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா எமினி ஹவுதிகள் கிட்ட போயிடலாம். அங்கே இங்கே தான் பேராஷூட்டில் இறங்கிடலாம் மேலேருந்து. ஏன்னா ஃப்ளைட் அங்கே தரையிறங்க முடியாது, அந்த அளவுக்கான ஒரு தாக்குது. ஃபஸ்ட்டு வீடியோ பதிவு பாருங்கள், பற்றி எரிஞ்சிட்ருக்கா? உங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு நான் வரைபடத்தையும் காட்டுறேன் நான். இந்த வரைபடம் இதுதான் நீங்கள் தாக்குதலுக்கு தாக்கல் நடத்தின பகுதிகள். அந்த ப்ளூ டாட்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஹவுதீதா போர்ட்டு துறைமுகங்கள், அப்புறம் அங்கே விமான நிலையம் இருந்திருக்கு. எந்தெந்த இடத்துல தாக்கல் நடத்த முடியுமோ மொத்தம் முப்பது ஏர்ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக முப்பது ஏர்ஸ்ட்ரைக் வந்து இஸ்ரேல் மட்டுமே நடத்தியிருக்காங்க. அங்கேருந்து ஓடி வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்கா கிட்ட சொல்லியிருந்தா அவங்க அதுதான் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க அதை விட நாங்களாக நேரடியாக நடத்தினா தான் எங்களுக்கு மனசு வந்து திருப்திப்படும் அப்படின்ட்டு இந்த தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. ரெண்டு இரண்டு நாடுகளும் ஒன்றா சேர்ந்து மே இரண்டுலேருந்து இன்ன வரைக்கும் நூற்றி எட்டு ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. எத்தனை? நூற்றி எட்டு தாக்குதல் எமினி ஹவுதிகள் மீது நிகழ்த்தியிருக்காங்க. கொஞ்சம் கூட குறையவே இல்லை. குறிப்பாக இஸ்ரேல் இப்போ நடத்திய தாக்குதல் வந்து இவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா பென்குரியன் விமான நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதுவரைக்கும் என்ன பென்குரியன் விமான நிலையத்துக்கு கடந்த இரண்டு நாட்களாக எந்த ஒரு விமானமும் தரையிறங்காமல் இருக்குது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அடி, மிகப்பெரிய ஒரு பப்பி சேமாக போயிடுச்சு. ஏன்னா அத்தனை வான் தடுப்பு சாதனங்கள் இருந்தும் நம்மளால் தடுக்க முடியவில்லையே. அதுக்கான ஆர அதற்கான காரணங்களை உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதனால் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் பதிலடி கொடுத்தே தீர்வோம், நிச்சயம் எம்னி ஹவுதிகள் வருத்தப்படுவார்கள், வேதனைப்படுவார்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதற்கான தாக்குதலாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது எமினி ஹவுதிகளோட சுச்சுவேஷன். எமினி ஹவுதிகள் நாங்கள் பதிலடி கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரைக் ஏர் ஸ்ட்ரைக் தாங்குறாங்க பாருங்கள். ஒரு குட்டி இடம்தான், ஆனால் டெய்லியும் முப்பது நாற்பது ஸ்ட்ரைக் அந்த இடத்துல தாக்கல் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அத்தனையும் தாங்குறாங்க. தாங்கிட்டு மறுபடியும் எங்கேயோ இருந்து ஒளிஞ்சிட்டு இருந்து ஓடி வந்து ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் திடீர்னு ஒரு தாக்கல் நடத்தி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இன்னும் அவங்கள டவுன் பண்ணவே முடியல அமெரிக்காவால். தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஒன்று அப்படியே நம்ம இஸ்ரேல்ன்றனால கொஞ்சம் தள்ளி சிரியாவுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா சிரியாவுக்குள்ளார பதற்றம் குறைந்திருக்கிறதா இந்த சிரியா இராணுவத்துக்கு எதிராக இந்த அலவைட்டி மக்கள்ஸும் சரி, இன்னும் இரண்டு தாரா பிராவின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மக்களும் போராடினாங்க. என்னாச்சுன்னா அங்கே சிரியாவுக்குள்ளாரே சன்னி மிலிட்டன்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பை வந்து இந்த அலவைட்டி மக்கள்ஸை கொஞ்சம் குறைப்பதற்காக ஒரு டீம் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இங்கே டமாஸ்கஸ்ல இருந்து கீழே அந்த டாரா பிராவினன்னு சொல்லுவாங்க, காக்கி கலரில் இருக்குது, அந்த இடத்துக்கு உள்ளே அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டு படைப்பிரிவுகள் உள்ளே வந்து ஒரு சில இடத்துல துப்பாக்கி சண்டைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அன்ஸ்பெசிஃபைடு சுவாடியா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு துப்பாக்கி சூடும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. துருக்கியில் இருக்கக்கூடிய, துருக்கின்ற பாருங்க, இஸ்ரேலில். இஸ்ரேல் முதல் முறையாக விமான அலிப்போ விமான நிலையம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அங்கே ஜோர்டன்லேருந்து அலிப்போ விமான நிலையத்துக்கு வந்து விமானம் தரையிறங்க இருக்கிறது. கேக்கை வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேல் வந்து துருக்கி மீது மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா இது அத்தனைக்கும் காரணம் அவங்க தான். ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பண உதவிகளும் ஆயுத உதவிகளும் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அதை நாங்கள் நேரடியாக தாக்குதல் நடத்தியும் களத்தில் இருந்தும் நாங்கள் பார்த்துருக்கோம். நம்ம நாங்கன்னு சொல்லியிருக்கோம், ஐநாவில் வந்து முறையிட்டு இருக்காங்க இஸ்ரேல். ஏற்கனவே ஈரான் how ஹவுதினே வருது பாருங்க, ஹிஸ்புல்லாவுக்கு உதவி செய்யறதுனால தான் ஈரான் மீது தடை விதிக்கிறோம். பட் இனி தடை செய்யப்பட வேண்டிய நாடு துருக்கி தான். துருக்கி அந்த அளவுக்கான தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது லோடு லோடாக வந்து பணம் இறக்குறாங்களாம். ஏன்னா அவங்களுடைய பேங்கிங் சிஸ்டம் எல்லாமே கொலாப்ஸ் ஆனதுனால இப்போ ஹிஸ்புல்லாவை தாங்கி நிற்கிற ஒரு நாடு எதுன்னா அது வந்து துருக்கி தான். அதனால துருக்கி வந்து தாக்கல் நடத்தப்பட வேண்டிய நாடு, தாக்க வேண்டிய நாடு, பதிலடி கொடுக்க வேண்டிய நாடு, காத்திருங்கள் துருக்கி அப்படின்ற மாதிரிலாம் திடீர்னு இன்னைக்கு இஸ்ரேல் வெறிகொண்ட வேங்கையாக மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க ஐநாவிலே. ஒன்று, ஐநா தலையிட்டு தடுக்கணும்.
இல்லைன்னா நாங்கள் தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்ன்றாங்க. துருக்கி பதிலுக்கு எர்டோகன் அவர்களும் சொல்லிட்டாரு, இனி நீ எங்களை மட்டும் சேர்ந்துட்டீங்க அவ்வளோதான், முடிஞ்சிடுவோம், நாங்கள் சாதாரண ஆள் கிடையாது, ஏதோ இத்தனை நாள் நட்பு வட்டத்தில் இருந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம், ரொம்பலாம் என்ன டீஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவங்க பதிலடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் துருக்கியும் இஸ்ரேலும் மோதுற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா தலைவர் நான் அந்த குறுக்கா அந்த கௌசிக் வந்தால் என்ன ஆகுன்ற மாதிரி ஓடி வந்துட்டாங்க. அமெரிக்கா வந்து கவலைப்படாத, அமைதி அமைதியை தள்ளி போங்க, ரெண்டு பேர் தள்ளி போங்க, இந்த ட்விட்டை பாருங்க அப்படின்னு நம்மளுக்காக போட்டிருக்காங்க. இந்த ட்விட்டில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரொம்ப அருமையான very good and productive telephone conversation. யார்கிட்ட? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட பேசியிருக்கோம். பல விதங்களில் ரஷ்யா உக்ரைன் வாரு, சிரியாவை பற்றி, காசாவை பற்றி என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசியிருக்கேன் நான். அவர் என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க, நாங்களும் அவருக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம், டேட்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் அவர் வாஷிங்டன்லாம் வரப்போகிறாரு. ரொம்ப அருமையான ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அது இல்லாமல் எக்ஸலண்ட்டான ஒரு எங்கள் எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதனால் நாங்கள் நினைக்கிறோம் துருக்கியை பொறுத்த வரைக்கும் what a fantastic, அந்த வார் ரஷ்யா உக்ரைன் வார் துருக்கியின் உத்தரவு உத்தரவோடு நாங்கள் நிறுத்த போகிறோன்றாங்க. ஸோ இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் துருக்கியும் தடுத்து வைக்க ட்ரை பண்ணுறாங்க அமெரிக்கா, பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா துருக்கி கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் ஸ்லிப் ஆகி போய் ரஷ்யா கிட்ட விழுந்துருச்சுன்னா அது ரிஸ்க் ஆகிடும். அந்த இடத்துல அமெரிக்கானால விட்டு விடாமல் இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா துருக்கி அந்த பக்கம் போயிடுச்சுன்னா அப்புறம் புரு முழுமையாக அந்த கருங்கடல் ஃபுல்லாக ரஷ்யாவுடைய ஆதிக்கம் அதிகமாகன்றதுனால அவங்களும் விடாமல் இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இருந்தாலுமே துருக்கியோட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வெறிகொண்ட வேங்கைங்களாக இருக்கிறாங்க, பயங்கரமான ஆளாச்சு அப்படின்னு நினச்சின்னா உங்களுக்கு சின்ன குழு கொடுத்துட்டு அடுத்த செய்தி போகலான் இருக்கேன். இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் அசர்பைசான்லேருந்து ஜார்ஜியா, ஜார்ஜியா வழியாக துருக்கி, துருக்கி வழியாக இங்கே ஜெருசலம் வழியாக வந்து இறங்கியிருக்கிறது நேற்றைய ஆயுதங்கள். ஸோ துருக்கி ஒப்புதல் இல்லாமல் எந்த விமானம் பறக்க முடியாது அல்லவா? அதனால் துருக்கி ஓகே ஓகே போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, ஹாப்பியாக கொண்டு போயிட்டு வாங்கன்னு தான் அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் வந்து நேற்று கா நைட்டு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சூசைட் ட்ரோன் அனுப்பியிருக்காங்க ரஷ்யாவை நோக்கி. லார்ஜ் வேவ்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் முழுமையான தகவல் கிடைக்கல எனக்கும், நானும் எவ்வளோ எவ்வளவோ தேடி பார்த்தேன். பட் உக்ரைனுடைய மீடியா வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. பட் அதை மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து உக்ரைன் வந்து அடுத்தடுத்த தாக்குதல். குருக்ஸ் ரீஜியன் இருக்கு இல்லையா, அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அந்த வரைபடத்தில் குருக்ஸ் ரீஜியனுக்கு மேலே ரஷ்யாவுடைய ட்ரோன் தயாரிக்கிற கம்பெனி ஒன்று இருக்குங்க. அந்த இடத்துல திடீர்னு தாக்குதல், மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல் நிகழ்த்திட்டு என்ன மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா, பூம் பூம் இன் குருக்ஸ், நாங்கள் அடித்த அடியில் இருபது ஆப்ரேட்டர், அந்த ட்ரோனுடைய ஆப்ரேட்டர் இறந்து போயிட்டாங்க, பெரிய இழப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ நீங்கள் அடித்தா பூம், பெரிய சந்தோஷம் கொண்டாடுறீங்க. அவங்க பதிலுக்கு அடித்தா கதறீங்க. சண்டைன்னா சட்டை கிளிய தான் செய்யும். நீங்கள் அடிக்கிறது மட்டுமே நினச்சி சந்தோஷமாக இருந்தீங்கன்னா பதிலுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கார்கிவ் பகுதியில் வச்சு செஞ்சுருக்காங்க. இவங்களும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஸ்ட்ரைக்கு மேலே வேரியஸ் தாக்குதல். அது இல்லாமல் இன்னும் பல இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக கார்கிவ் பகுதியில் நடத்தின தாக்குதல் என்னன்னா, சமீப காலமாக மாஸ்கோவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு. அந்த மே ஒன்பது விக்ட விக்டரி பரேடு வந்து நடத்தக்கூடாதுன்ற அடிப்படையில் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அதனால் பெரிய அளவுக்கான பதிலடி கொடுக்க போகிறோன்றாங்க. இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து இந்த குருடாயில் விலைக்கு தொடர்ந்து குறை குறையிறதுனால, அதாவது ஒரு பேரலுக்கு அறுபது ரூபாய் கீழே வர அறுபது டாலர் கீழே வர்றதுனால இனி புடினால சஸ்டெயின் பண்ண முடியாது, கண்டிப்பாக அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துடுவாருன்றாங்க. ஐயா, அந்த குருடாயிலோட விலை குறையிறதுனால அதனுடைய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சுங்க ஐயா. மற்ற நாடுகள் அனுபவிக்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லையேன்ற ஒரு வருத்தமும் ஆதங்கமும் இருக்கிறது. இந்த குருடாயில் விலை குறைஞ்சா என்ன, அது ஏறினா என்னங்க ஐயா, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குங்க. இந்த எண்ணெய் நிறுவனங்கள் மட்டும் கொளுத்துல வருத்த பன்றி கொளுத்த லாபம்ன்ற மாதிரி நல்லா கொளுத்த லாபம் அடிக்கிறாங்க ஐயா. எங்களுக்கு அந்த பிறவி பலனையே இல்லாமல் போயிடுச்சு என்ற ஒரு ஆதங்கத்தையும் இந்த இடத்துல நான் கொட்டி தீர்க்கிறேன் நான். ஏன்னா நேற்று ஆப்பிள் போனுக்கான ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தேன். இன்னைக்கு வந்து குருடாயில் தொடர்ந்து விலை ரொம்ப கம்மிங்க, அறுபது ரூபாய்க்கு மேலே போகவே இல்லைங்க கடந்த இரண்டு மூன்று மாதமாகவே. பார்த்து கொஞ்சம் கருணை வைங்க பாஸ், அவ்வளோதான் நம்மளால் ரெக்வஸ்ட் வைக்க முடியும் ஒன்று. இன்னொன்று வந்து ரஷ்யா குசும்புக்கு அளவே கிடையாது. இந்த எஸ்டோனியா பகுதியில் ஒரு ஆறு இருக்குங்க. ஆற்றுக்கு அந்த பக்கம் ரஷ்யாவுடைய எல்லை, இந்த பக்கம் எஸ்டோனியா. ஆற்றுக்கு அந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, மே ஒன்பது விக்டரி பரேடு ஒரு பெரிய ஸ்க்ரீன் போட்டு லவுட் ஸ்பீக்கர் போட்டு கத்தனா இங்கேருந்து பார்த்தாவே தெரிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ எஸ்டோனியா வந்து இந்த மண்டே பிச்சுக்கிறாங்க, எப்படி இதை தடுக்கிறது, நம்ம எப்படி இந்த ஏரியாவே தடை விதிக்கப்பட்ட பகுதியாக ஆரம்பிச்சிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து மண்டே பிச்சுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ இந்த எஸ்டோனியா மக்களுக்கு இதை காட்டி தான் ஆகணுமா அப்படின்னு இன்னொரு கேள்வி. ஐரோப்பா வந்து ஐநூறு மில்லியன் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும். இதுக்கப்புறம் நம்ம தான் ரிசர்ச்சிலேருந்து மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு சாதிக்க வேண்டும். இனி அமெரிக்காவாவது அவங்களாவது ஐரோப்பாவை வளர்த்த வேண்டும் என்று துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள், துருக்கி அதிபர் என்ற பாருங்க, பிரான்ஸுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள் வந்து இதை சொல்லியிருக்கிறார். அவர் திடீர் திடீர்னு இப்படி சொல்லுவார். ஏன்னா அப்போ பிரான்ஸுடைய பத்திரிகைகள் அவரை பற்றி ரெண்டு மூணு நாளாக எழுதலைன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஓடி வருவார் எங்கேயாந்து பயங்கரமாக சொல்லுவார். இன்னைக்கு கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எப்படி உக்ரைன் உக்ரைன் வருது பாருங்க, என்ன திடீர்னு ஃப்ளோ மைண்டு கேப் ஆயிடுச்சு. காசா அது எப்படிங்க காசா ஒட்டுமொத்த காசாவும் இஸ்ரேலுக்குள்ளே இணைக்கலாம்னு அவங்க சொல்லலாம். அதுக்கான அதிகாரங்களை அவங்களுக்கு யார் கொடுத்தது? எனது கடும் காரணத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்ரேல் நகர்ந்ததை விட முடித்து விடுவோம் கதை என்ற அளவுக்குலாம் பயங்கரமாக மிரட்டி இருக்கிறாங்க இஸ்ரேல். ஏன்னா நேற்று இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க இல்லையா, காசாவை ஒட்டுமொத்தமாக இனி இஸ்ரேலுடன் இணைப்பதற்கான வழிமுறைகளையும் அந்த ப்ரொசீஜரையும் மேற்கொண்டுட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் இணைக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் நாங்கள் இதுக்கப்புறம் இனி காசா வந்து இஸ்ரேலுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அமெரிக்கா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க இல்லையா, அதற்காக நான் சொல்கிறேன் நான். இன்னொன்று, ஐரோப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தானா, அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்டேருந்து வர காற்றை கூட தடுத்து நிறுத்திடுவாங்களாம். இனி ரஷ்யா பக்கம் கூட திரும்ப மாட்டாங்களாம். அந்த பக்கம் ரஷ்யா பக்கம் வீடு பார்க்குற மாதிரி இருந்தால் கூட இப்படி திருப்பி கட்டுங்கன்ட்டாங்க. அந்த அளவுக்கு எதிரி ஆகிட்டாங்க இப்போ ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரொம்ப எதிரியாகி கழுத்து சுளுக்கி போகுது ஐரோப்பா. நீங்கள் கூடிய விரைவில் திரும்ப வேண்டிய காலம் ரொம்ப தொலைவில் இல்லை. அப்படின்னாலும் ட்ரம்ப் உங்களை திரும்ப வச்சிருவாரு. அது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அடுத்து மிக முக்கியமான பார்த்தீங்கன்னா சூடான். சூடான் கொஞ்சமாக சூடானுடைய ஆர்மி கொஞ்சம் வளர்ந்துட்டு தான் இருந்தாங்க. யூஏஇ யூஏஇனுடைய பேக்கட் ஃபோர்ஸ் ஆர்எஸ்எஃப் இவங்களுக்கு தொடர்ந்து யூஏஇ பண்டு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இவங்க திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, மூன்று பகுதி மரீனா ஹோட்டல், கார்னா காரல் ஹோட்டல், பிரசிடென்ட் பேலஸ், இந்த மூன்று இடத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. நிறைய பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மறுபடியும் சூடானில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது ஒன்று. கனடாவுக்கு தென்கொரியா, அடுத்த செய்திங்க இது. கனடாவுக்கு தென்கொரியா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. குறைஞ்சது நீங்கள் இருபது பில்லியன்லேருந்து ஒரு இருபத்தி நாலு பில்லியன் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா எங்கள் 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 நாட்டுக்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் ஒட்டுமொத்த மிலிட்டரியை வந்து மாடர்னைஸ் பண்ணிவிடுவோம். Advanced submarine, artillery system, armed vehicle என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு பில்லியன் மட்டும் கொடுங்க போதும்னு இருக்கு. ஏன்னா கனடா அவ்வளோ மிலிட்ரி பவரோ ஒன்றுமே கிடையாதுனால அமெரிக்காவை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்கா தான் எதிரி ஆகிட்டாங்க. ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணம் எங்களுதுன்றாங்க. அதனால் இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவிலேருந்து எல்லா பத்திரிகைகளும் கூடிய விரைவில் இன்னும் பத்து வருஷத்துக்குள்ளே மூன்றாம் உலகத்தை வந்துருன்றாங்க. மூன்றாம் உலகத்தை இன்னும் வராமல் இருக்கா? நாங்கள்லாம் மூன்றாம் உலகத்தில் தான் இருக்கிறோம். என்ன கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அவ்வளோதான். மற்றபடி மூன்றாம் உலகத்தெல்லாம் எப்பயோ ஆரம்பித்து விட்டது. எத்தோப்பியாவும் அடுத்த செய்தி, எத்தோப்பியாவும் ஈரானும் பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டு, அதாவது இன்டெலிஜென்ட் கொலாபரேஷன் ஷேரிங், செக்யூரிட்டி ஷேரிங்லாம் வந்து மாற்றுவதற்காக பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா ஈரான், நான் சொன்ன இது இன்னைக்கு நாலாவது நாட்களாக ஈரானில் இருக்கக்கூடிய மூணு ஃபேக்டரி வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அந்த முக்கியமான இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் எங்கேயும் பாருங்க பாருங்க எங்கேயோ கோட்டை விட்டுட்டு இருக்கீங்க, நாட்டுக்குள்ளே மொசாத் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய இடத்துல வந்து அடுத்தடுத்த ஃபேக்ட்ரி பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அதையும் கொஞ்சம் பாருங்கள். இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்கை அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பங்களாதேஷ், பங்களாதேஷோட கோரிக்கையை சீனா நிறைவேற்றிருக்கிறது. அர்ஜென்ட் மெடிக்கல் விசா, ஐயா ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்னு அப்ளை பண்ணாங்கன்னா உடனே சீனாவுக்கு சீனா வந்து பங்களாதேஷ்காரங்களுக்கு விசா கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப டிலே பண்ணுவாங்க. இப்போலாம் வந்து ரைட்டாக வகுத்து வலி, கோச்சல், சளி அப்படின்னா உடனே சீனாக்காரங்க பர்மிஷன் வா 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 வந்து ரெண்டு ஊசி போட்டு போ அப்படின்ற அளவுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்களாம். விசா ப்ராசஸ் எளிமையாக்கியிருக்காங்களாம். கடைசியில் இந்த வீடியோ பதிவு பாருங்கள் கிளைமேக்ஸில். அல் சஹாரா, அகமத் அல் சஹாரா யாருங்க இவரு?
தெரியுதுல்ல, சிரியானுடைய பிரசிடென்ட். இதுக்கு அல் ஜுலானின்னு சொன்னாங்க. இப்போ அதை பதவிக்கு வந்ததுக்கப்புறம் அகமத் அல் சஹாரா அது மரியாதை அழைக்கிறாங்க. சரி, இவர் ரெண்டு மூணு பேர் இருக்குல்ல, அதனால் நான் சொல்கிறேன் நான். பாருங்கள், பேஸ்கெட் பாலை ரொம்ப துல்லியமாக தூக்கி எறிகிறாரு மனுஷன். இப்போ இத்தனை நாள் துப்பாக்கியை சுடுறது தான் வல்லவர் நினச்சேன், அந்த பேஸ்கெட் பாலுக்கு உள்ளே போகிறதுலையும் வல்லவர் போல் பெரிய அளவுக்கு போட்டிருக்கிறார். பரவாயில்ல, நானும் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். இந்த வீடியோ பெரிய வைரலாக இருந்தது. அதே போல் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஃபுட்பால் பிளேயருங்க, மிகப்பெரிய ஒரு ஃபுட்பால் பிளேயர் அவர். ஹாலே ஐஜாண்டிக்காக இருப்பார் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். ஃபுட்பாலில் ஃபேமஸ் ஆகி தான் அதுக்கப்புறம் வந்தாருன்ற இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன் நான். ஸோ ஓரளவுக்கான செய்திகளை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel, R K channel. நன்றி, வணக்கம்.